Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, PS4 எப்படி வந்து பிசியில் கனெக்ட் பண்ணுறது, அது எப்படி பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் கைஸ்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே கைஸ், ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, கூகுளில் போயிட்டு PS remote பிளேன்னு டைப் பண்ணிங்கன்னா அதில் வந்து இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணோம். அதில் வந்து இங்கே டவுன்லோட் ஆப்ஷன் கொடுத்தாங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் எதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க, Windows PC, Mac, Android TV, அதில் ஆப் ஸ்டோர் இல்லை ப்ளே ஸ்டோர் கூட இருக்குது. ஓகே, ஸோ நம்ம பிசியில் தான் கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ பிசின்னு கொடுத்துக்கோம். ஓகே, ஒன்ஸ் நீங்கள் விண்டோஸ் பிசி செலக்ட் பண்ணணுன்னா அதுக்கு என்ன ரிக்குவயர்மெண்ட் தேவை விண்டோஸ் பிசிக்கு? ஸோ ஓஎஸ் வந்து விண்டோஸ் 10 and 11 support ஆகும். ஓகே, அதுக்கப்புறம் ப்ராசஸர் வந்து 7th Gen Intel core தேவை. ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து 100 MB மட்டும் இல்லை, இன்னும் அதிகமாக தேவை. ரேம் வந்து 2 GB பத்தாது, இன்னும் அதிகம் தேவை. உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ரெசல்யூஷன் அதிகம் ஹையர் எழுதுறீங்க. Sound card required, USB port required. Okay, so இதெல்லாம் வந்து உங்கள் பிசியில் இருக்குன்னா செக் பண்ணிங்க. ஓகே கைஸ், ஸோ ஒன்ஸ் நீங்கள் முடிச்சோன்னே என்ன பண்ணுறீங்கன்னா, கீழே இன்ஸ்டால்டு த ஆப் இருக்குது. அதில் வந்து டவுன்லோடு PS remote பற்றி டீட்டெயிலாக கொடுத்தா செக் பண்ணி படிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து SIE application end user licence agreement and policy இருக்குது. ஸோ இது ரெண்டுமே நீங்கள் அக்ரி கொடுத்துடணும். இந்த பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டவுன்லோட் பண்ணிடுங்க. ஓகே, ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணோன்னே ஃபைல் எக்ஸ்ப்ளோரரில் போயிட்டு ரிமோட் பிளே இன்ஸ்டாலர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓகே, ஸோ இதை மினிமைஸ் பண்ணிட்டு இது ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காட்டும், இன்ஸ்டால் ஷீல்டு விசார்ட். இப்போ தான் வந்து நம்ம PS remote play வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு மாடிஃபை செலக்ட் பண்ணுங்கள். ரிப்பேரை ரிமூவ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் வந்து எதாவது பிரச்சனை இருக்குது, ஏன் ஓப்பன் ஆக மாட்டேங்குதுன்னு ரிப்பேர் ஆப்ஷன் கொடுத்துறேன். இல்லை இது தேவையில்லைன்னா நீங்கள் ரிமூவ் கூட பண்ணிக்கலாம். ஸோ மாடிஃபை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோ. இப்போ வந்து நீங்கள் எதில் வந்து இது இன்ஸ்டால் ஆகணும், இதில் வந்து உங்களுக்கு மெயின் ஃபீச்சர் கொடுத்துறாங்க. அதுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ஐக்கான்னு உங்களுக்கு டவுன் ஆகிற கொடுத்து அதில் செலக்ட் பண்ணிங்கன்னா 3 உள்ளது இருக்குது. ஒன்று this feature will be install on the local drive, இல்லைன்னா வந்து this feature and all the sub features will be install on the local drive. So டேரெக்டாக வந்து லோக்கல் டிரைவில் வந்து செலக்ட் பண்ணிங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணிங்க. இன்ஸ்டால் பண்ணோன்னா லாஸ்ட்டு வந்து ஃபினிஷ்னு கொடுத்துரும். ஓகே, ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சைன்இன் ஆப்ஷன் கேட்கும். ஃபஸ்ட்டு பிளே ஸ்டேஷன் உள்ள சைன்இன் ஆப்ஷனு. ஸோ அது ஃபஸ்ட்டு சைன்இன் பண்ணுங்க. சைன்இன் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கேட்கும், which do you want to connect, எதில் கனெக்ட் பண்ணணும். ஒன்று PS5 வச்சிருக்கீங்களா இல்லை PS4? So நான் PS4 வச்சிருக்கேன். PS4 select பண்ணிவிட்டு அதில் 2 கனெக்ஷன் டைப் போவோம். ஒன்று வந்து உங்களுக்கு ஒயர்லெஸ்ஸாக போவோம், இன்னொன்று வந்து பேர் மேனுவல். ஸோ நான் பெட்டராக சொல்கிறது வந்து பேர் மேனுவல். ஆனால் வந்து உங்களுக்கு கோடு தேவை, அது எப்படி கிடைக்குன்னு நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ நான் பேர் மேனுவல் வந்து நான் சொல்லியிருக்கேன். நான் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு கோடு கேட்கும் உங்களுக்கு. ஸோ அந்த கோடு எப்படி கிடைக்கணும்னா, இப்போ நீங்கள் ப்ளே ஸ்டேஷனில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, செட்டிங்கில் போயிட்டு அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ரிமோட் ப்ளே கனெக்ஷன் செட்டிங்ஸ் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிவிட்டு ஆட் டிவைஸ் இருக்கும். இல்லை வந்து உங்களுக்கு 8 கோடு வருது. இந்த 8 கோடு வந்து எப்போவுமே மாட்டி தான் இருக்கும். நீங்கள் எப்போவுமே வந்து பிசியில் கனெக்ட் பண்ணுறீங்கன்னா. ஓகே, ஸோ செகண்ட்ஸில் ஓடி இருக்குது. இந்த 8 கோடை வந்து என்ன பண்ணுறீங்க, இதில் வந்து டைப் பண்ணிடுங்க பிசியில். ஓகே, ஸோ ஒன்ஸ் நீங்கள் கோட் போட்டிங்கன்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகிடும் PS4ல். ஸோ ஜஸ்ட்டு நான் இங்கே கிளிக் பண்ணிட்டேன்னா எனக்கு வந்து கனெக்டிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ செக்கிங் the network and அவ்வளோதான், இப்போ கனெக்டட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம பிசியை வந்து பிளே ஸ்டேஷன்லேருந்து கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ கண்ட்ரோலர் விஷயம் சொல்லலாம். கண்ட்ரோலர் வந்து இப்போ வந்து பிசியில் கனெக்ட் பண்ணணும்னா இதுக்கு வந்து 3 வழி இருக்குது கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஒன்று வந்து ஒயர்டு உள்ளது, இதோ ஒயர் வச்சுருக்கேன். இது என்ன ஒயர் எடுக்கோன்னா மைக்ரோ USB wire உள்ளது, இந்த மாதிரி டைப். ஓகே, இன்னொன்று வந்து ப்ளூடூத் வந்து உங்களுக்கு இந்த PS button அதை சேர்த்து ஷேர் பட்டன் சேம் டைம் அழுத்துனீங்கன்னா வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். மூணாவது வந்து நீங்கள் பிளே ஸ்டேஷன் வாங்குற முன்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி USB stick கிடைக்கும். ஆனால் வந்து இது ஒயர்லெஸ் அடாப்டர், இதை எழுதிருக்கு பாருங்க ஒயர்லெஸ் அடாப்டர்னு. ஆனால் இது வந்து ஹெட்ஃபோனுக்கு தான் யூஸ் ஆகும். ஓகே, ஸோ இந்த 3 மெத்தடை வந்து நான் ட்ரை பண்ணோன்னே எது பெஸ்ட்டு உள்ளதுன்னா ஒயர்டு உள்ளது தான். ஏன்னா வந்து நான் ப்ளூடூத் ட்ரை பண்ணோன்னா வந்து கனெக்ஷன் விட்டு விட்டு போகுது, அது ஒரு பிரச்சனை. அது சேர்த்து இந்த ஒயர்லெஸ் அடாப்டரும் ட்ரை பண்ணி பார்த்தாலும் வெறும் ஹெட்ஃபோனுக்கு மட்டும் தான் ஆகுது. ஸோ இதுக்கு வந்து கனெக்ட் ஆக மாட்டுது. ஸோ நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து ஒயர்டு உள்ளதான். ஓகே, ஸோ இது வந்து எப்படி பிசியில் கனெக்ட் பண்ணுறது வாங்க. ஓகே, இப்போ வந்து நான் கண்ட்ரோலர் ஆஃபில் இருக்குது. இப்போ நான் வந்து ஆன் பண்ணோன்னே கனெக்ஷன் கேட்குது ரெண்டு இடத்துல. இப்போ நான் கனெக்ட் பண்ணோன்னா வந்து இங்கே கனெக்ட் ஆகணும்னா இப்போ அங்கே வந்து கனெக்ட் ஆகிடும். ஓகே, ஆனால் வந்து பிசியில் இருக்க கனெக்ஷன் வந்து லாஸ்ட்டு. ஓகே, ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம கீழே இருக்க ஒயர் வந்து நான் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணிட்டேன். நல்லா ஒயராக இருக்கணும் கனெக்ட் ஆகிறதுக்கு. ஓகே, ஸோ கனெக்ஷன் கனெக்டட். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், இது ஓகே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் இதை ரீஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ இது வந்து செக்கிங் the internet வேலை செய்யும். Let's see this works. Okay, வேலை செய்யுது கைஸ். இப்போ வந்து கண்ட்ரோலர் வந்து பிசியில் கனெக்ட் பண்ணியாச்சு. ஒரு முக்கியமான விஷயம், இப்போ கண்ட்ரோலர் வந்து நான் காட்டியிருக்கோம் வந்து உங்களுக்கு எப்படி கனெக்ட் பண்ணணும்னா பிசியில். ஓகே, ஆனால் பை சான்ஸாக வந்து கனெக்ஷன் வந்து கொஞ்சம் விட்டு விட்டு போகணும்னா அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அது வந்து ஒயர் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா செக் பண்ணிக்கணும். ஓகே, ஒயர்டு அப்படியே டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா ஒன்று யூஎஸ்பி இல்லை யூஎஸ்பி இருக்குல்ல, இதில் வந்து எதாவது டேமேஜ்னா இது போட்டு வேறு எது யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா பிசியில் வந்து எதாவது டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா யூஎஸ்பி போட்டு அதுவும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஓகே, அது சேர்த்து இந்த மைக்ரோ யூஎஸ்பி இருக்குல்ல, இந்த சின்னது, இது வந்து கரெக்டாக கனெக்ட் ஆகணும் கண்ட்ரோலரில். அப்படி கனெக்ட் ஆகலைன்னா வந்து நீங்கள் வேறு வாங்க வேண்டியிருக்கும். ஓகே, சரி, என்கிட்ட வந்து பிசி யூஎஸ்பி போட்டால் அதை சேர்த்து இந்த ஒயர் உள்ளதும் வந்து ரெண்டுமே வேலை செய்யுது. ஆனால் பிசியில் வந்து இந்த ஒயரை வந்து கண்ட்ரோலர் கனெக்ட் பண்ணனா வந்து காட்ட மாட்டேன்னா. ஸோ அதுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது இந்த இதுதான். இது வந்து 4 USB போட்டு இது டேரெக்டாக பிசியில் கனெக்ட் பண்ணிங்கன்னா வேலை செய்யும். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துறீங்க PS4 எப்படி பிசியில் கனெக்ட் பண்ணணும்னு காட்டிட்டோம். Very simple. So PS ரிமோட்டோட link வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிங்க. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.